Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் millet noodles recipe தான் பார்க்க போகிறோம். இனிமேல் கடையில் அதிக விலை கொடுத்து இந்த நூடுல்ஸ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலையே ரொம்ப சுலபமாக அப்புறம் ரொம்ப ஹெல்த்தியாக ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் கோதுமை மாவு கூட நவதானியங்கள் போட்டு சேர்த்து திரித்த மாவை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து சிம்பிளாக சொல்லணுன்னா எல்லா கடைகள்லையும் மல்டி கிரெயின் ஆட்டா அப்படின்னு இப்போ விற்கிறாங்க. நீங்கள் அந்த மாவு கூட வாங்கிக்கலாம். நீங்கள் திரிக்கும் போது இது போல் நைஸாக திரிச்சிட்டு ஜல்லடை போட்டு மூணு டைம் நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இல்லைனா மல்டி பேக் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதில்ல, அது கூட வாங்கிட்டு ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, தூள் உப்பு தான் சேர்க்கணும். சேர்த்து இது போல் நல்லா கை வச்சு விரகி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா சுடு தண்ணி வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல் வந்து நான் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மாவை வந்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். நான் வீடியோவில் காட்டுறேன். அந்த மாதிரி அளவுக்கு மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கை வந்து பொறுக்கிற சூடு வந்து இருந்தால் போதும், ரொம்பையும் சூடு இருக்கணும்னு அவசியம் இல்லை. வெந்நி இது போக உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டாலும் கூட கொஞ்சமாக ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இது போல் நல்லா லூஸாக ஓரளவுக்கு இருக்கிற வரைக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நாலு போர்ஷனாக பிரித்து இது போல் இடியாப்பம் புளிவோல்ல அந்த இதை விட ஒரு பெரிய ஓட்டையாக இருக்கிற மாதிரியான அச்சு வந்து போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சுடுதண்ணி வந்து நல்லா ஹாட் வாட்டராக நல்லா கொதிக்கணும். நம்ம வந்து சாதம்லாம் வடிப்போம்ல, அந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா சிம்முக்கு மாற்றிட்டு பிழிய பிழி இது போல் இடியாப்பம் பிழிவோம்ல, அது போல் பிழிஞ்சு விடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் மாற்றிட்டு தான் பிழியணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கையில் வந்து சூடுபடும். அதனால சிம்முக்கு மாற்றிட்டு பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா ஹைக்கு மாற்றிக்கோங்க. இது போல் உங்கள்கிட்ட கரண்டி, கம்பி அந்த மாதிரி எதாட்டும் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் நீங்கள் கைவிட்டு இது போல் எடுத்து விட ஆரம்பிக்கணும். உங்கள்கிட்ட இது போல் கரண்டி இருந்ததுன்னா கூட நீங்கள் இதை வச்சுட்டு நீங்கள் இது போல் லைட்டாக தள்ளி விடணும். ரெண்டு நிமிஷம் கழித்து தான் கை வைக்கணும். ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அதை அப்படியே கொதிக்க விட்டுருங்க. நம்ம வந்து சேர்த்ததை தொடக்கூடாது. ரெண்டு நிமிஷம் கழித்து இது போல் எடுத்து விட்டிங்கன்னு சொன்னால் தனித்தனியாக வர ஆரம்பிச்சிடும் நூடுல்ஸ் எல்லாமே. இது போல் நல்லா உலஞ்சு வந்துடும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். இது கூட நீங்கள் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் நல்லாவே உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். ரெண்டு நிமிஷம் மட்டும் ஹாட் வாட்டரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் நம்ம நார்மலாக குடிக்கிறதுக்கு எடுத்து போல் அந்த அளவு அந்த தண்ணி தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து இது போல் நம்ம வேக வச்ச நூடுல்ஸ் எல்லாம் சேர்த்துக்கணும். டேரெக்டாகவே நீங்கள் சேர்த்துக்கணும். உடனே இந்த பக்கமாக வேக வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த மாதிரி தண்ணியில் வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நூடுல்ஸ் வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு சாப்பிடும்போது மாவு மாவாக வரும்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ப்ரொசீஜர் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக இதை இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கப்புறமா தண்ணியிலே அப்படியே விட்டுறக்கூடாது. சும்மா போட்டுட்டு நம்ம வந்து வேற ஒரு பிளேட்க்கு, நம்ம சர்வ் பண்ணுற பிளேட்க்கே மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துக்கணும். வேறு எந்த ஃப்ளேவர்ஃபுல் ஆயிலும் சேர்த்துக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக ஆனியன், கேரட், பீன்ஸ், கொடமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயத்துக்கு பதில் வெங்காயத்தாள் சொல்லுவோம்ல, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக மணமாக இருக்கும். இந்த கேரட் வந்து பொடியாக நறுக்கும் பொழுது தான் சீக்கிரமாக எண்ணெயில் வந்து வதக்கி கிடைக்கும். அதனால நல்லா பொடுசாக நறுக்கிக்கோங்க பீன்ஸு கேரட் எல்லாமே. அரை டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இந்த மூணு மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாலாம் கருகிடக்கூடாது. கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சொமே டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா டொமேட்டோவே நீங்கள் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுற சமயத்தில் தக்காளியை பொடிசாக கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க டொமேட்டோ சாஸ், இல்லைன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இது இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணிவிட்டு தூள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்து உப்பு சேர்த்ததும் நல்லா கலந்து விடணும், இல்லைன்னா அங்கங்கே நின்றும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. நம்ம எல்லாமே காயெல்லாம் வதக்கி முடிச்சதுக்கப்புறமே லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு தான் நூடுல்ஸு, நம்ம மசாலாஸு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து லோ ஃப்ளேமில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் நம்மளோட நூடுல்ஸ். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதே சமயம் நம்ம கைப்பட செஞ்சதுனால உங்களுக்கு வந்து ரொம்பையும் செலவாகாமல் குறைந்த செலவுலேயே நம்ம வீட்டில் வந்து ஹெல்த்தியாக நூடுல்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு பண்ணி தரும்போது இனிமேல் கடையில் உள்ள நூடுல்ஸ்லாம் வேணாமா, நீங்களே பண்ணித்தாங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கிறதுனால தான் கலர் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. உங்களுக்கு கலர் வந்து இந்த அளவுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னால் டொமேட்டோ சாஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமா நூடுல்ஸை வந்து நம்ம பேக்கெட்லலாம் ஸ்டோர் ஆகி வருதில்ல, அது போல் வந்து நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து அடுத்து நம்ம சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வேணும் அந்த வீடியோ அப்படின்றவங்க கண்டிப்பாக வீ வீடியோவுக்கு எண்டில் வந்து ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பார்க்குறணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக அந்த வீடியோவும் செக் பண்ணி பார்த்துட்டு வீட்டில் வந்து நீங்களே இனிமேல் நூடுல்ஸ் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அதனால் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் செஞ்சு காட்டியிருந்த இந்த நூடுல்ஸ் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.